السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட கவலைகளையும் ஆறுதல்களையும் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவலையில் ஆழ்த்த வேண்டும் என்பது முஷ்ரிக்கீன்களின் அவர்களின் விரோதிகளின் பெரும் ஒரு இலக்காக இருந்தது. அல்லாஹு தஆலா சில நிகழ்வுகளை ஏற்படுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கவலையான சில நிலைமைகளை உருவாக்கி, அதில் ஒரு மிக முக்கியமான கட்டம் தான் நீண்ட நாட்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த வஹி வரவில்லை. இது விரோதிகளுக்கு ஒரு சந்தர்ப்பமாக அது அமைந்தது. அவர்கள் பேசிக்கொண்டார்கள், இவருக்கு வரக்கூடிய ஷைத்தான் இதற்கு பின்னால் வரவே மாட்டான் என்று பேசிக்கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான கவலைக்கு ஆளாக்கப்பட்டார்கள், கவலைப்பட்டார்கள். அல்லாஹு தஆலா அந்த கவலையை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி, நபியுடைய மனதுக்கு ஆறுதலை கொடுப்பதற்காக வேண்டி இறக்கிய ஒரு சூரா. மனிதனுக்கு வாழ்க்கையிலே ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த சூறாவை ஓதி அதன் கருத்தை மனதுக்கு எடுத்தால் மனதில் இருக்கும் அனைத்து கவலைகளும் பறந்து போய்விடும். ஒரு சகோதரர் வந்தார், வந்து சொன்னார், ஹஸ்ரத், நான் துஹருடைய தொழுகையிலே இந்த சூறாவைத்தான் ஃபர்ஸ்ட் ரக்காத்திலே ஓதுவேன். ஏனென்றால் மனதில் இருக்கக்கூடிய கவலை நீங்க வேண்டும், பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், ஸ்ட்ரெஸ்கள் இல்லாமலாக வேண்டும், அதனால் ஓதுகின்றேன், அதில் எந்த ஒரு குற்றமும் கிடையாதா என்று கேட்டால் நான் சொன்னேன், குர்ஆனை எப்படி பார்க்கின்றோமோ அப்படியே குர்ஆன் எம்முடன் பேசும். கவலையை தீர்க்க வேண்டும் என்று குர்ஆனை ஓதினால் கவலையை தீர்க்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது கவலையை தீர்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் இறக்கிய ஒரு சூரா இது. அந்த சூறாவை அல்லாஹ் எப்படி ஆரம்பித்திருக்கின்றான்? வத்துஹா, துஹாவுடைய நேரத்தின் மீது சத்தியமாக. துஹாவுடைய நேரம் என்பது இருளை நீக்கி மனிதனுக்கு வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேருடைய வெற்றியையும் சந்தோஷத்தையும் தீர்மானிக்கக்கூடிய நேரம். எப்படி இருளை போக்கி வெளிச்சத்தை அல்லாஹ் கொண்டு வந்தானோ, மனிதனுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அல்லாஹ் அந்த பிரச்சனையை முடித்து வைப்பான். வல்லைலி இதா சஜா, எப்படி உலகத்திலே வெளிச்சம் இருக்கின்றதோ அதே போன்று இருளும் இருக்கின்றது. இதே போன்றுதான் வாழ்க்கையும் சந்தோஷமும் கவலையும் துக்கமும் ஆனந்தமும் இன்பமான சந்தர்ப்பங்களும் துக்கமான சந்தர்ப்பங்களும் இப்படியெல்லாம் மாறி மாறி உலகம் வந்து கொண்டே இருக்கும். இப்படி அல்லாஹ் ரெண்டு விஷயங்கள் மீது சத்தியம் செய்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூணு ஆறுதல்களை அல்லாஹ் சொல்கின்றார். யாரெல்லாம் சோதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ, கவலையில் இருக்கின்றார்களோ, இந்த மூணு ஆறுதலையும் சிந்தித்தாலே மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் அனைத்தும் போய்விடும். முதலாவது அல்லாஹ் சொல்கின்றான், மா வத்தஅக ரப்புக வமா கலா. நபியே, உங்களது ரப்பாகிய அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை. வமா கலா, அவன் கோபித்துக் கொள்ளவும் இல்லை. முழு உலகமும் எம்மை கைவிட்டாலும் எம்மை படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் எம்முடன் இருந்தால் நாம் நஷ்டமடைய மாட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், நபியே, உங்களை அல்லாஹ் கைவிடவில்லை. இந்த மக்கள் உங்களை கைவிட்டு விட்டதாக சொல்கின்றார்கள். மனிதர்கள் கைவிட்டு விட்டு போகட்டும், ஆனால் உங்களை படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை. வமா கலா, அவன் உங்களை கோபிக்கவும் இல்லை, அவன் உங்களை நேசிக்கின்றான். உலக மக்கள் அனைவரும் எம்மை வெறுத்தாலும் படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் எம்மை நேசித்துக் கொண்டார், எம்மை விரும்பினார், அவனது அன்பு எமக்கு கிடைத்துக் கொண்டால் அது போதும். உலகத்தில் வெற்றி, மறுமையிலும் வெற்றி. முதலாவது ஆறுதல் அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் நேரான பாதையில் இருந்தால் அல்லாஹ் உங்களை கைவிடவே மாட்டான், அல்லாஹ் உங்களை கோபித்துக் கொள்ளவே மாட்டான். இரண்டாவது அல்லாஹு தஆலா சொல்கின்றான், மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா. நபி, எத்தனை சோதனைகள் தான் இருந்தாலும் இதற்கு பின்னால் வருவது முன்னால் சென்றதை விட சிறப்பாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பும் பொழுது பழசை யோசிக்க கூடாது. இதற்கு பின்னால் வரக்கூடிய நாட்கள் முன்னால் சென்றதை விட சிறப்பாகத்தான் இருக்கும் என்ற ஹோப்புடன் தான் ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்ப வேண்டும். நேற்றும் பிரச்சனை தான், இன்றும் பிரச்சனை தான் என்று நாம் காலை பொழுதிலே சிந்தனையை எடுக்கக்கூடாது. நேற்று இருந்ததை விட சிறந்த நாளாகத்தான் இதுவும் இருக்கும், இதற்கு பின்னால் வரக்கூடிய நாளும் இருக்கும். உலகமே சோதனை தான். இந்த சோதனைகள் அனைத்தும் கண்ணை மூடும் வரைக்கும் மௌத் வரைக்கும் தான். அதற்கு பின்னால் சந்தோஷம் தான். வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா. பின்னால் வரக்கூடிய நாட்கள் அது உலகத்துடைய நாட்கள், மௌத்துக்கு பின்னால் வரக்கூடிய நாட்கள் அது முன்னால் சென்ற நாட்கள் சிறப்பாக கழித்தால் அது மிகச் சிறப்பாகத்தான். மூன்றாவது அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆறுதல், வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா. நபியே, உங்களுக்கு அல்லாஹ் தருவான். எவ்வளவு தருவான் என்றால் நீங்கள் சாட்டிஸ்ஃபைட் ஆகும் வரைக்கும் அல்லாஹ் தருவான்.
மனிதர்கள் தந்தால் சில நேரங்கள் திருப்தி இருக்க மாட்டார். ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் ஒரு விடயத்தை தந்தால் அதில் மனிதர்கள் திருப்தி காணுவார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனிதர்களுக்கு வாழ்க்கையிலே சோதனைகள் வரும் பொழுது பொறுமையுடன் இருந்தால் அல்லாஹ் அதற்கு பரிகாரமாக தரக்கூடியது மிகச் சிறப்பாகத்தான் இருக்கும். அல்லாஹ்வுடைய இவம், ஒரு சோதனையின் பின்னால் கிடைக்கக்கூடிய வெற்றி சில சந்தர்ப்பங்களிலே அது அற்புதமாக இருக்கும். மனிதர்களுடைய புத்திக்கு படமாட்டாது. இப்படியெல்லாம் நான் பில்டப் ஆகி இப்படியெல்லாம் நான் வருவேனா என்று கூட நாம் நினைத்து பார்த்திருக்க மாட்டோம். அல்லாஹ் சொல்கின்றான், நபியே, சில இழப்புகளை நீங்கள் இழந்திருக்கலாம், ஆனால் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் உங்களுக்கு தருவான். ஃபதர்தா, நீங்கள் போதும் என்று திருப்தி காணும் வரைக்கும் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் தருவான். இதை இந்த ஆயத்தை, இந்த மூன்று ஆறுதல்களையும் சோதிக்கப்பட்ட மனிதர்கள் மனதுக்கு எடுக்க வேண்டும். அல்லாஹ் என்னை கைவிடவில்லை, அவன் என்னுடன் இருக்கின்றான், எனக்குரிய தேவைகளை நிவர்த்தி செய்வான். பின்னால் வரக்கூடிய நாட்கள் முன்னால் சென்றதை விட சிறப்பாகத்தான் இருக்கும். ரப்புல் ஆலமீனாகி அல்லாஹ் எனக்கு தருவான் தருவான், நான் திருப்தி காணும் வரைக்கும் தந்து கொண்டே இருப்பான். அது சொர்க்கத்தில் தரக்கூடிய அது கொடை, அது வித்தியாசமானது. அதை நாம் அனைவரும் அடைந்து கொள்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் ஆறுதலையும் அமைதியையும் தந்து அவனது பொருத்தத்துடன் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.